நீங்கள் சென்டரில் இப்படி கூட வாங்க. நான் நாங்கள் சைடில் நின்றுக்கிறோம், நீங்கள் இப்படி
ஐயா கொஞ்சம் மேற்கால கூட வாங்க.
முன்னாடி கூட ஆ முன்னாடி நின்று ஆ அப்படி நின்று ஆ
ஐயா வணக்கம் ஐயா.
வாங்க வாங்க.
யூடியூப்காரர் அப்ப இருந்தே இவர் தான் வந்துகிட்டு இருக்காரு.
ஆ மூணு வருஷமா
நம்மளுக்கு மூணு வருஷமா தொடர்ந்து வந்துருக்கு. உனக்கு கோடான கோடி நன்றிகள்.
சரிங்க, நல்லா இருங்க ஐயா.
நல்லா இடம்
தீபாவளி தந்து போயிட்டு
அவர் அவர் மேல ரொம்ப பிரியமுள்ளவர், ரொம்ப பிரியமுள்ளவர்.
ரொம்ப பெருமை. இல்ல, கிராம கலைகளை வெளிப்படுத்துறதுல யூடியூப் மாதிரி முடியாது. இதை விட இதை விட
ஹலோ, நம்மளுடைய மல்லபுரம் ஊராட்சி மன்ற தலைவருக்கும் உறுதுணையாக இருக்கும் மல்லபுரம் ஊராட்சி மன்ற கிழக்கர் அன்புக்குரிய அண்ணன் பெரியசுவாமி எங்கிருந்தாலும் மேடைக்கு வர வேண்டும் என்று அழைக்கப்படுகிறோம்.
அதை மட்டும் தெளிவா, அதை மட்டும் தெளிவா.
பெரியசுவாமி
சரி சாமி.
பண்ணி கொடுத்துருந்தா பண்ணிடுறாங்க
போட்டோ போட்டோ நல்லா வரும்.
அண்ணா, பெரியசாமி இந்த பக்கம் வேணாம்.
கருத்தா
இன்னொன்று பாருங்க, தாம ரங்கசாமி நாங்கள் கத்திருக்குவாங்க.
கத்தி வாங்கிட்டு வாங்க.
அந்த அந்த வாரத்தில்
போதும் போதும் போதும்.
சாண்டா யார்கிட்ட இல்லையா?
கத்தி இல்லையா?
சரி அடே அல்ல இது மொத்தம்
ஒரு கல்லு தேங்காய் தானே
கல் ஒரு கல் எடுத்துக்கலாம்.
தம்பி, அந்த
இந்தா போயிருக்காங்க.
ஏன் நிப்பாட்டிட்டீங்க? சாமி கும்பிட்றீங்களா? சரி சரி
நீ போரு, நீ
சரி சரி சரி.
இப்ப நீ போரு. சாமி கும்பிட்டு அவங்க வேஷத்தை தொடங்கும்.
போமா இந்த டப்பு தட்டி
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
முன்னாடி வாங்க, கொஞ்சம் வெளிச்சத்தில் நின்று போட்டோ.
தட்டியாத்தோ தட்டினாட்டு வேணா.
வா வள்ளிம்மா மென்னக.
ஏ ஒரு கல்லு
ஆ அப்படியே
சாமி சத்தமா
ஆ ஏக்கா
ஒரு கல்லு
போயிருக்காங்க போயிருக்காங்க.
அந்த இங்க பூராமே கல்லுக்காடு தான்டா. ஏடா கல்லு
அட அல்ல மொத்தம்
இல்ல, இங்க கல்லுல
அது பின்னாடி இருக்கு.
இங்கனே கல் இருந்துச்சப்பா.
தேங்காய் எங்க போனாலும் தரையில அடிக்கக்கூடாது, கல்லுல தான்.
இங்கனே தான் கிடக்குமா, விராட தான் கிடக்கும்.
கர்மகாண்ட பாகத்தில் ஜனங்கள்
அவங்க தான் கத்தி வச்சிருப்பாங்கம்மா, உடச்சிக்கிறது. கத்தி கத்தி வச்சிருப்பாங்க.
கத்தினா
இந்தா வந்து சீக்கிரம்.
அப்படி அருமை அருமை.
சூப்பராக உடஞ்சிருச்சு, அருமையாக இருக்கு.
அருமை அருமை. எல்லாரும் சரி.
தள்ளி தள்ளி கொண்டா
எல்லாத்துக்கும் நல்லா இறச்சு விடு, இறச்சி அப்படி இறச்சி விடு.
அப்படியே
கொண்டா
அதுக்கு
ஒரு சுத்த தண்ணியை போட்டு விடுங்க.
எடுத்து வச்சுக்கணும்.
அல்ல போதாங்க இது கூட
இன்னொன்று போல உடச்சி கொஞ்சம் வச்சு இறச்சி.
அடியில
ஓ
இல்லை, அவசரத்தை புகை நல்லா வரும். விளக்கு எரியுது, விளக்கு எரியுது. அப்படி
பதாகா ஒரு ஊக்கு
நல்லா இருக்கு.
ஐயா அருமையாக.
இல்லை, எங்க ஊர் மேல ரொம்ப பிரியமானவர்.
இந்த வர்ற ஒரு ஊக்கு.
என்ன நம்மளுடைய அண்ணன் ரொம்ப பிரியமா இருப்பாரு இங்க. இந்த தீப்பெட்டி தீப்பெட்டி.
அது திரை லூஸ் இருந்தா இதாக
ஆ, அப்படி கொடுத்துடணும்.
இல்லை இல்லை, ஒன்றும் அது காதுக்கு ஆசை வேற ஒன்றும். ரெண்டு ஊரையும் வந்து காப்பாற்றிக்கணும். உன்னுடைய நிறைவு விழா இன்னைக்கு.
சாமி
எல்லாருக்கும் சுகமா இருக்கணும்டா.
பழனிசாமி தாங்க. ரொம்ப
பன்னீர்
பழனிசாமி வந்துடா. இல்லை இல்லை,
அவர் காட்டு காட்டு.
காத்து காத்து.
தீபம் படம்.
சுகம்
பன்னீர் முன்னாடி போ. பன்னீர்
இந்த
ஓ
கரெக்டாக வாங்கி.
சாமக்கே வணக்கம் எல்லாரும்.
காட்டுது எல்லாருமே காட்டு.
பஸ்
இந்த போய் வர பேர் இந்த வர எல்லாரும்.
இருக்கா இருக்கு, எங்க இருக்கு?
இந்த பன்னீர் போடுங்க.
இந்த.
தம்பி
நீங்கள் எல்லாம் எடுத்துக்கங்க. சூடமெல்லாம் எடுத்துக்கங்க. சூடம் இல்லைன்னா நான் சூடம் போட்டுக்கங்க.
இருக்கு இருக்கு, சோழ இருக்கு, எரியுது, நல்லா எரியுது.
அண்ணா அங்கே சூடாக இருக்குது பாருங்க, எடுத்துக்கங்க.
ஆ இல்லை தான், நாங்களாம் கும்பிட்டுக்கிறோம்.
இருக்கு இருக்கு இருக்கு.
கொண்டு கொடுத்தா போதும்.
ஆமா ஆமா மொத்தம்
முன்னாடி போ மாமா. ஏ ஊர் மாமா போங்க, முன்னாடி போய் சாமி.
ஆ சத்தி எந்திரிக்க சொல்லுவான், எந்திரிக்க சொல்கிறான்.
எல்லாம் காட்டுங்க.
ஆ எல்லாம் எடுத்துக்கங்க. தீவாரத்தில் எல்லாரும் எடுத்துக்கங்க.
இது அப்படியே இருங்க, அங்கிட்டு காரி.
அப்படியே எடுத்து வரிசையா எடுத்து
அந்த சைடு பூரா முடிச்சுட்டு வாங்க.
ஆ இந்த சைடை பூரா முடிச்சுட்டு அப்புறம்
அங்கெல்லாம் முடிச்சுட்டு
எல்லாம் இந்த சைடு கொடுத்துட்டு
நாடகக்காரங்களும் காட்டு.
மாமா அப்படியே நில்லுங்க, ஓடிடாதீங்க. மாமா அப்படியே இருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் போயிடாதீங்க.
ஆ இல்லை இருப்பு இருப்பா.
பாப்பா வர விட்டு.
எல்லாம் கிட்ட வாங்க, எல்லாரும் கிட்ட வாங்க பையங்களா. இந்த பையன் எடுத்துருப்பா.
கத்தி வச்சிருந்தேன் இந்த அங்கிட்டு காட்டுப்பா.
இதனால நம்ம சாமியே அலைஞ்சு ரொம்ப கஷ்டம். இத்தனை பேருக்கு ஒரு பதில் சொன்னாலே பத்தாயிரம் பேத்துக்கு எப்படி
ஆ போ போகிற போகிற அந்த பக்கம் கொடுத்துட்டு ஆ வருவாங்க வருவாங்க.
அப்படியே கீழே
சத்திய சூடம் சால்தட்ட வேசி வந்தவர் சிந்தமண்டை வருகிய
கொஞ்சம் பொண்ணு
சரி, முடிச்சிடலாம். இப்ப முடிச்சிடலாம். இப்ப முடிச்சுடு.
ஆமா,
இல்ல இல்ல இப்ப முடிச்சிடு.
பாப்பா அண்ணன் இருக்காரு,
இப்ப முடிச்சுட்டா வேலை முடியுது.
ஆ
என்ன சாப்பிடையா?
ஆமாம்,
இவருக்கு போக போனாரு.
இல்ல விட முடிச்சாச்சு.
இவருக்கு அவருக்கு போட்டுட்டு அவங்க இவர் தான் அங்க நாடகத்தை தலைமை தாங்கி ரெண்டாவது அவருடைய ஒரு நினைவு விழாவை மூணு வருஷமா தொடர்ந்து இந்த நடிகரே இந்த ஊருக்கு வந்து நடிச்சிருக்காரு.
உங்களுக்கு போகணும் மாமா, போட்டுக்கலாம். எல்லாத்துக்கும் இருக்குது.
முதல்ல அவருக்கு போட்டுட்டே நம்ம எல்லாத்துக்கும் போடணும். அப்படி எல்லாத்தையும் எடுத்து
வர விட்டு அப்புறம் போட்டுக்கலாம்னா நீங்க மூணு பேர்த்துக்கு கொடுத்த முன்னாடி போட்டுக்கலாம். வெளியே வரட்டும் வரட்டும் போட்டுக்கலாம்.
பப்புன் வரட்டும், பப்புனு வரட்டும். பெரிய சம்பளம் நீங்கள் எல்லாருமே இருக்கு.
நீ இல்லைங்க.
சின்ன பசங்க அதெல்லாம் ஒன்றும் தேவையே
ஆமா
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
இல்லை. பெரிய ஆளுங்க பெரிய
உன் மேல முதல்ல இருந்தே ஒரு
பேசுறது போட்டுக்கலாம். சுத்தத்துல போற பேசுறா நீ.
இப்போ இப்போ போட்டுக்கலாம்.
இப்ப போட்டு போட்டுக்கலாம்டா.
மைக்கில் பேசி.
அப்படி எல்லாம்
ஹலோ, நம்மளுடைய மதிப்புக்கு மரியாதைக்குரிய முன்னாள் மறைந்த கே எஸ் ராஜகுமார் மாமா நினைவு நாளை மூன்றாவது வருடம் நினைவு நாளை முன்னிட்டு நல்லாகமண்டம்பட்டி ஊர் கோனார் மதிப்புக்கு மரியாதைக்குரிய பெருமாள் மாமா அவர்களுக்கும் கே எஸ் ராஜகுமாருடைய குடும்பத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகின்றது.
வரத்து இல்லைங்க.
அப்புறம்
ஊர் நாயக்கர் மாமாவுக்கு போடு, ஊர் மாமாவுக்கு போடு, பெருமாளுக்கு போடு. அடுத்தபடியாக மதிப்புக்கு மரியாதைக்குரிய நல்லா கமண்டம்பட்டி பண்ணை செல்வ மாமா அவர்களுக்கு கே எஸ் ராஜகுமார் நினைவு சின்னமாக பொன்னாடை போர்த்தப்படுகின்றது. அதற்காக அடுத்தபடியாக மல்லம் நல்லா கமண்டம்பட்டியை சேர்ந்த மல்லபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்புக்குரிய பழனிசாமி மாமா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்தபடியாக மல்லபுரம் நெல்லம்பாறை சேர்ந்த கிளாக்கர் பெரியசாமி அண்ணன் அவர்களுக்கு கே எஸ் ராஜகுமார் நினைவு சின்னமாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய நல்லாகப்பட்டப்பட்டை சேர்ந்த மாமா நவநீதி மாமா அவர்களுக்கும் இப்பொழுது கே எஸ் ராஜகுமார் நினைவு சின்னமாக பொன்னாடை போத்தப்படுகிறது.
அண்ணா.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய கரூர் மாவட்டம் லெஞ்சமான் கூடலூர் கீழ்பாகம் செண்பகணம் ஒயிலாட்ட குழு என் பழனிசாமி அவர்களுக்கு கே எஸ் ராஜகுமார் மாமா நினைவு சின்னமாக இப்பொழுது பொன்னாடை போத்தப்படுகிறது.
ஆ வா.
நம்மளுடைய கரூர் மாவட்டம் லெஞ்சமாங்கூடலூர் கீழ்பாகம் சண்பகணம் புதுப்பட்டியை சேர்ந்த ராஜ நடிகருமான மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாமா காலமாமா அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது.
அடுத்தது யாருக்கு?
மதிப்புக்கு மரியாதைக்குரிய கரூர் மாவட்டம் லெஞ்சமாங்கூடலூர் கீழ்பாகம் ஆரிக்காடு நாயக்கனூரை சேர்ந்த ராஜ நடிகரமாகிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாமா நாகராஜ மாமா அவர்களுக்கு கே எஸ் ராஜகுமார் மூன்றாவது வருடம் நினைவு சின்னமாக பொன்னாடை போத்தப்படுகிறது.
அதுக்கு அடுத்தபடி யார் மாமா? ஆ ஆ ரங்கமாமா.
நம்மளுடைய தோகமலை அருகாமல் இருக்கப்பட்ட கொசூரை சேர்ந்த கொசூரை சேர்ந்த கொசூர் கம்பளியம்பட்டியை சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆறு மணியன் வாசிக்கும் ரகம ரங்கசாமி
ரைடு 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 ரங்கசாமி தான்.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய ரங்கசாமி அண்ணன் அவர்களுக்கு கே எஸ் ராஜகுமார் நினைவு சின்னமாக பொன்னாடை போத்தப்படுகிறது.
ஆ சின்னதா மாமா.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய கரூர் அருகாமல் இருக்கப்பட்ட தோகமலை அருகாமல் இருக்கப்பட்ட தொற்பம்பட்டியை சேர்ந்த ராஜ நடிகரமாகிய அன்புக்குரிய சின்னதுரை மாமா அவர்களுக்கு கே எஸ் ராஜகுமார் நினைவு சின்னமாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
என்ன யாருண்ணா? ஆ ரங்கசாமி மாமா வர சொல்லுங்க. ஆ ரங்கசாமி மாமா வர சொல்லுங்க.
ஹலோ
ரங்கசாமி மாமா வர்றாங்க.
ஹலோ நம்மளுடைய கரூர் அருகாமல் இருக்கப்பட்ட ஐயம்பாளையத்தை சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயம்பாளையத்தை சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய அன்புக்குரிய மாமா ரங்கசாமி மாமா அவர்களுக்கு கே எஸ் ராஜகுமார் மூன்றாவது வருடம் நினைவு சின்னத்தை முன்னிட்டு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
இன்னும் யாரு ஒன்று ரெண்டு இருக்கா போட்டு.
சாலு போற வேலை நீ சாலு தெரியல
நம்மளுடைய கொசூர் அருகாமல் இருக்கப்பட்ட வீரப்பூர் பண்ணப்பட்டியை சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய ராஜா மாமா அவர்களுக்கு இப்பொழுது கே எஸ் ராஜகுமார் மூன்றாவது வருடம் நினைவு சின்னத்தை முன்னிட்டு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
அவ்வளவுதான்.
ThiruMuruganandam விஷ்ணுகுமரன் அன்புக்குரிய பண்ணை செல்வ மாமா மகன் விஷ்ணு குமரன் அவர்கள் மாமனுடைய நினைவு சின்ன சின்னத்தை முன்னிட்டு இன்று ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பு பரிசாக வாரி வழங்கியுள்ளார். அன்பு உள்ளங்கள் இந்த ஆலயத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்க அன்பனுடைய அருள் பெற்றும் நம்மளையெல்லாம் கட்டி காப்பாற்றக்கூடிய தாதம்மாளுடைய அருள் பெற்றும் ஒன்பது கம்பளம் பதினெட்டு தொட்டியத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய தேவி ஜக்கம்மாளுடைய அருளோடு அன்னவருடைய குடும்பத்தில் எந்த ஒரு நோய் நொடி இருந்தாலும் நோய் நொடி நீங்கி மாட விளக்கறைய மக்கள் எல்லாம் தமிழ் படிக்க, கூட விளக்கறைய குழந்தைகள் எல்லாம் தமிழ் படிக்க இந்த வையகத்தில் இன்று போல் என்றென்றும் அன்பு உள்ளங்கள் வாழையடி வாழையாக வாரி வள்ளலாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
யூடியூப் சேனல் உரிமையாளர் அன்பண்ணார் திருமுருகானந்தம் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.